Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட சன் டிவி நடிகை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் சீரியலை விட்டு விலகின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்டா இந்த முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே அதுக்கான ரீசனையும் சொல்லியிருக்காங்க. நம்மளோட சந்தியராகம் சீரியலில் அபி அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க நடிகை ஸ்வேதா. இவங்க தான் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க ரீசெண்டாக. இந்த ஸ்டோரியே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஸ்டோரி. அக்கா வந்து தங்கச்சிக்காக மட்டும்தான் வாழ்கிற மாதிரி ஒரு கதை. அம்மா அப்பா இறந்துருவாங்க, அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் மட்டும்தான். தங்கச்சிக்காக எதை வேணால் செய்யக்கூடிய அக்கா அப்படிங்கிற மாதிரி. இதில் தங்கச்சி கேரக்டர் வந்து ஸ்வேதா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க ஒரு வாய் பேச முடியாத ஒரு பொண்ணாக வந்து இதில் நடிச்சிருப்பாங்க. என்னோட இன்ஸ்டா ஃபேமிலிக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நான் இனிமேல் ஆனந்தராகம் சீரியலில் வந்து பார்ட்டாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 750 எபிசோட்ஸோட இவங்களோட சாப்டர் வந்து முடியுது அப்படிங்கிற மாதிரி. அபி கேரக்டர் வந்து ரொம்பவே special, close to my heart அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர், ரொம்பவே க்ரியேட்டிங் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு பிட்டும் வந்து நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ண ஒரு கேரக்டர். இந்த டைம் நான் எல்லாருக்குமே நன்றி சொல்ல விரும்புகிறேன். அன்கண்டிஷ்னலான லவ் கொடுத்துருக்கீங்க அபிக்கு. இந்த இடத்துல thank பண்ணியிருக்காங்க அவங்களோட மேஜர் சப்போர்ட்டாக அவங்களோட கெரியரில் இருந்தவங்க எல்லாருக்குமே. My career in cinema with this beautiful role அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பியூட்டிஃபுல்லான ரோலோட சினிமா அவங்க கெரியர் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது, அப்படி தான் சொல்லியிருக்க மாதிரி இருக்குது. நிறைய குட் திங்ஸ் எல்லாம் அவங்களோட லைஃப்பில் இனிமேல் வர இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு குட் ஸ்டார்ட்காக குட் பை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்காங்க. அப்போ இனிமேல் இவங்களோட இந்த சினிமா பயணம் இந்த சீரியலோட முடியுது போல இருக்குது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக ரோஜா 2 சீரியல்லையுமே அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அந்த சீரியல்லையும் ரீப்ளேஸ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன். அப்போ ரீசன் சீக்கிரமாகவே குட் திங்ஸ் மீன்ஸ் மேரேஜ் ஏதாவது நடக்க போகுதா என்னன்னு தெரியல. சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.